இதுவே இப்போ வந்து சூரிய விரல் இருக்குன்னு வச்சுங்க. சூரிய விரல்ல ஏதோ ஒரு இடத்துல முதல் அங்குலாஸ்தி இரண்டு மூணுல ஏதோ ஒரு சில கருப்பு நிற மச்சம் என்பது இருக்கு. அதனுடைய வீரியம் எப்படி இருக்குன்னா ரொம்ப டார்க்கா, ரொம்ப கொஞ்சம் பெரிய ஷேப்பை பொறுத்தவரையில பெருசா இருக்கலாம், சின்னதா இருக்கலாம். பெரிய பெரிய மச்சங்கள் கூட நான் வந்து பார்த்திருக்கிறேன் என்னோட அனுபவத்துல. அது போல விஷயம் அதனோட இம்பாக்ட் அதிகமாக இருக்கும். அப்படிதான் நம்ம எடுத்துக்க வேண்டியது இருக்கும். இப்ப சூரிய விரல்ல வந்து இந்த மச்சங்கள் இருக்குதுன்னா அங்க மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம் இது போல விஷயங்கள் ஏதாவது ஒரு பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. எந்த இடத்துல போனாலும் அவங்களுக்கு அசிங்கம் ஏற்படுறது, முதல் மரியாதை கொடுக்காம அவங்க வந்து அவமானப்படுத்துறது, இது போல விஷயங்கள் இருக்கும். சப்போஸ் அரசு துறைகள்ல கவர்மெண்ட் ஜாப்ல எம்ப்ளாயா அவங்க இருக்கிறாங்கன்னா அங்க கருப்பு நிற மச்சம் இருக்கும்போது ரொம்ப கவனமாக இருக்கணும். ஏதாவது கைவிட்டு வாங்கி அதுல சிக்கிக்கிறது, இது போல சுச்சுவேஷன் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அப்ப அந்த போல டைம்ல என்ன பண்ணும், அதுக்கான ரெமெடி இருக்கா? அதே விரல்ல இதே போல நான் அதிர்ஷ்டமான குறிகள் ஃபிஷ் சிம்பிளோ இல்ல ஸ்கொயர் சிம்பிளோ இல்ல இது போல வந்து ஆஹ் அதாவது முக்கோண சிம்பிளோ இல்ல டைமண்ட் சிம்பிளோ இன்ஃபினிட்டி சிம்பிளோ ஏதோ ஒரு சிம்பிள் இந்த சூரிய மேட்டு கீழே இருந்து அந்த சூரிய மேட்டு உப்பலாக நல்ல அமைப்புல இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அது போல பிரச்சனையில இருந்து வெளில வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. எப்ப வெளில வருவாங்கன்றத நம்மளோட ஆயுள் ரேகை, இதய ரேகை, புத்தி ரேகையை வைத்து நம்ம அந்த விஷயத்துல எப்ப வெளில வருவாங்க டீட்டெயிலா நம்மளால சொல்ல முடியும். சரிங்களா? அதனால நம்ம சூரிய மேட்டு இருக்கும் பட்ச சூரிய மேட்டுல புள்ளிகள் இருந்துச்சுன்னா அரசு துறைகள்ல பிரச்சனைகள், அரசு ரீதி அரசு ரீதியாக கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருந்தாலும் அதுல பிரச்சனைகள் வர்றது, இல்ல அரச தண்டனை பெறுவதற்கான வாய்ப்புகள் என்பது வருவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இதுக்கான நிவர்த்தி முறைகளும் இருக்கு. இப்ப சப்போஸ் சூரியனுக்கு நம்ம விட்டு சூரியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா சிவ வழிபாடு கண்டினியூ பண்ணலாம். சிவ வழிபாடு, பிரதோஷ வழிபாடு, பர்டிகுலரா வந்து பாத்தீங்கன்னா ரூபி, ஓகே, மாணிக்கம் போன்ற ஜெம்ஸ்டோன் அணியும் போது கருப்பு நிற மச்சம் சூரிய விரலில் இருக்கும் போது அதனுடைய விமோச்சனம் என்பது ஏற்படும்.